நல்ல மொறுமொறுப்பான மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ் இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மொறுமொறுப்பாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் செம்மையாக இருக்கும். ஒரு கிண்ணம் செஞ்சு வச்சிங்கனாலும் உடனே காலியாயிரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்காக நான் வந்து கால் கிலோ அளவுக்கு வந்து மட்டன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்தோம்னா சட்டுன்னு நமக்கு வந்து நல்ல மொறுமொறுப்பும் கிடைக்கும். மட்டன் பார்த்திங்கன்னா உள்ளேயும் நல்லா வெந்து வருங்க. இப்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சா மட்டனை வந்து குக்கரில் வந்து சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ இது போல் நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு ஒரு முறை மட்டும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து விசில் விடணும். மட்டனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விசில்லேருந்து ஆறு விசில் வரையும் மட்டனுக்கு தேவைப்படும். ஆறு விசிலுக்கு அப்புறம் நம்ம வந்து இதை தம்மில் நம்ம இறக்கிட்டு அஞ்சு நிமிஷம் போல் தம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா மட்டன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு வெந்து வரும். அந்த மட்டனில் உள்ள தண்ணியை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. குழந்தைங்களுக்கு சூப்பாக வச்சு கொடுங்க, சாப்பிட்றதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியிலேருந்து நம்ம வந்து மட்டனை தனியாக இந்த மாதிரி நல்லா வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஈரப்பதம் இல்லாமல் எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு போட்டு வேக வச்சுருந்தோம். அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு, மைதா கூட சேர்த்துக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போது அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கோம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலான்னு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கோம். இப்போது சேர்த்துட்டு ஹாஃப் லெமனை வந்து இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்ருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி நல்லா கிள்ளிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மல்லித்தழை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போது மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இதை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டாம். இப்போது நம்ம ரெடி பண்ணதுமே நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டு உதுத்து விட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நமக்கு வந்து நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். ஒவ்வொரு மட்டன் பீஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ ஜூஸியாக, அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மட்டனை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்லையும் வச்சிட வேண்டாம், ஹைலையும் வச்சிட வேண்டாங்க. மீடியமாக வச்சுட்டு வேக விட்டிங்கன்னா நமக்கு வந்து நல்ல மொறு மொறுன்னு வேகுங்க. சிம்மில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெயை குடிக்கும், ஹையில் வச்சிட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். அதனால் மீடியமாக வச்சுட்டு வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்ல கலர் செவந்து வரணுங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி வேக விடுங்க. எல்லா சைடுமே பார்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுப்பாக இருக்கணும். இப்போது நம்மளுடைய மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
இப்போது நல்லா கலர் சிவந்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவே தோற்று போயிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் மசாலா சேர்த்து நீங்கள் வந்து மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தோற்று போயிடும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ஈஸியான ரெசிபியோடு சந்தி.